Hey hello guys, welcome to Bad Story two point two. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஜல்வா வெப் சீரிஸ் பர்சன்ட்ல வெளிவந்த மேரே பீவி கி சாதின்னு சொல்லிட்டு சீசன் ஒன்னோட எபிசோடு ஒன் அண்ட் டூ சேர்த்து தாங்க பார்க்க போகிறோம். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டன் ஆல் வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷனாக காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வெப் சீரிஸோட ஸ்டார்டிங் சீனில் நம்ம ஹீரோ ஹீரோனியும் ரொமான்ஸ் பண்ணுறதாங்க காட்டுறாங்க. இப்படி இவங்க ரொமான்ஸ் பண்ணிட்டே இருக்கும்போது அப்படியே டைட்டில் போட்டு அப்படியே வெப் சீரிஸை ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஆஃபீஸ்க்கு சூப்பராக ட்ரெஸ் போட்டு ரெடி ஆகும்போது இப்போ அங்கே வந்து அவங்க மனைவி என்ன கேட்பாங்கன்னா, என்னங்க இந்த ட்ரெஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அட உன் கூட நான் பெட்ரூம்ல இருக்கும்போது இது கூட நான் போட மாட்டேன் அப்படின்னு இவன் நக்கல் அடிக்கும் போது அதுக்கு அவ என்ன சொல்லுவானா, அட எப்ப பார்த்தாலும் இதே மூட்ல இருக்காதீங்க, இந்தாங்க உங்களுக்காக நான் புது ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெஸ் கொடுக்கும்போது இது எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆ இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு இவன் சொல்லுவானா. இதே டைமுக்கு பார்த்தோன்னா இவங்க வீட்டு வாசல்ல ஒரு பொண்ணு வந்து நிப்பாங்க. இவங்க யாரும் பார்த்தோன்னா இவங்களுடைய பக்கத்து வீட்டு பொண்ணுங்க. இப்ப வந்து என்ன பண்ணோம்னா நம்ம ஹீரோவே ஒரு மாதிரியா பார்த்துட்டே இருப்பாங்களா. இப்ப ஹீரோன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு நீங்க இந்த ட்ரெஸ் போட்டு ஆஃபீஸ்க்கு போங்க, செம்மையா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த வெளியில நிக்கிறவ தாங்க காட்டுவாங்க. அதுல பார்த்தோன்னா நம்ம ஹீரோ பார்த்துட்டு அங்கேயே ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. அவ பாக்குற பார்வையிலே வெறியாவே இருக்கும். இப்ப திடீர்னு பார்த்தோன்னா ஹீரோ தனியா நிப்பானா, உடனே ஓடி வந்து அவ பக்கத்துல நின்னுட்டு, ஹே ஜூலி, என்ன நீ அப்படி என்ன பார்த்துட்டு இருக்க, உனக்கு இந்த துணியை நான் போட்டு காட்டணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவளும் ஆமா சொல்லுவாளா. சரி ஓகே அப்பனா நீயே இதை போட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவ கையில கொடுக்கும்போது இப்ப அவ என்ன பண்ணுவானா, அந்த துணி போட்டு விடுறதுக்காக அவன் சட்டை பட்டன் கழட்டும் போது அப்படியே வழுக்கி விடுற மாதிரி ட்ரை பண்ணுவாளா. இவனை பிடிச்ச உடனே ரெண்டு பேரும் பயங்கர ரொமான்டிக்கா பார்க்கும்போது இப்ப அவ வெக்கப்பட்டுட்டு போலான்னு சொல்லிட்டு இப்படி திரும்பும் போது டப்புன்னு கதவுல முட்டிப்பாங்க. முட்டிட்டு சத்தம் போடும்போது தான் தெரியுது நம்ம ஹீரோ ஹீரோனி அங்கதான் நிப்பாங்க. இவ அவர் கூட ரொமான்ஸ் பண்ற மாதிரி அவ இவ்வளவு நேரம் கனவு கண்டிருப்பாங்க. இப்ப இடிச்ச சத்தம் கேட்ட உடனே நம்ம ஹீரோனி, அட ஜோலி என்ன ஆச்சு, நீ நல்லா தானே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லடா நல்லா தான் இருக்க, நான் தெரியாம இந்த கதவுல இடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு அவ சொல்லுவாளா. சரி சொல்லு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லப்பா நேற்று நம்ம ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தோம் இல்லையா துணி, அது எனக்கு சைட் செட் ஆகல, ஸோ அதை மாத்தணும் அப்படின்னு சொல்லும்போது உடனே இவர் என்ன சொல்றாருன்னா, சரி ஓகே நான் ஆஃபீஸ் போறேன், அப்ப நீ அவ கூட ஷாப்பிங் போயிட்டு வந்துடுறியா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு இப்ப இவர் பேக் எடுத்துட்டு கிளம்பலான்னு போவாரா. டப்புன்னு பார்த்தோன்னா இவருக்கு மயக்கம் வந்துருங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் பதறி போயிட்டு சீக்கிரமா தண்ணி எடுத்துருவான்னு சொல்லும்போது இப்ப அந்த பக்கத்து வீட்டுக்காரர் என்ன பண்ணுவானா, ஓடி போய் தண்ணி எடுத்துட்டு வருவாளா. எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்ப ஹீரோட முகத்துல தெளிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோனி பதட்டப்படும் போது ஏன் இவ்வளவு பதட்டப்படுற, டாக்டரை வர வச்சு செக் பண்ணு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம ஹீரோ படுத்துட்டு இருக்கும்போது டாக்டர் வந்து செக் பண்ணுவாருங்க. செக் பண்ணிட்டே இருக்கும்போது இப்ப அவர் என்ன சொல்லுவாருன்னா, உங்க ஹஸ்பண்டோட ரிப்போர்ட்டை பார்த்தேன், பார்த்தோன்னே ஷாக் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோனியும் அவருக்கு ஒன்றும் இல்லைல்ல சரியாயிடுவார் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அதுதான் தப்பு, ஏன்னா அவருக்கு பிளட் கேன்சர் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்ட அவளும் ஷாக் ஆயிடுவாங்க. ஷாக் ஆயிட்டு எப்படியாச்சும் அதை குணப்படுத்துங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, இதுக்கப்புறம் உங்க வீட்டுக்காருக்கு மருந்து மாத்திரை எல்லாம் தேவைப்படாது, அவருக்கு தேவை ஒரு நிம்மதியான அன்பு, நீங்க அது மட்டும் கொடுங்க, அவர் கடைசி காலத்துல அவர் சந்தோஷமா போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மட்டும் சொல்லிட்டு கிளம்பிடுவாருங்க. கிளம்புனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோனையும் ஹீரோவும் அழுவ ஆரம்பிச்சிருவாங்க, என்ன பண்றதுன்னே தெரியாம. இப்போ இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த நாள் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோனையும் வீட்டுல சோகமா உட்காந்துட்டு இருக்கும்போது அங்க வந்து ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா அவளுக்கு டீ போட்டு எடுத்தாந்து தருவாருங்க. உடனே அவளை ஏன் இதே மாதிரி வேலையெல்லாம் நீங்க பாக்குறீங்க, நான் தான் இருக்கேன் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது இருக்கட்டும் நான் இருக்கிற வரைக்கும் நான் சந்தோஷமா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பேசிட்டே இருக்கும்போது உடனே அங்க பார்த்தோன்னா அந்த பக்கத்து வீட்டுக்காரி ஜாலி வருவாங்க. வந்தவ என்ன இன்னைக்கு உங்க வீட்டுக்காரர் டீ போட்டார் போல அப்படின்னு சொல்லும் போது எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லி இவ கேட்பாளா. அதான் முகத்துல இவ்வளவு சந்தோஷம் தெரியுது அப்படின்னு சொல்லுவாளா. உடனே இவரும் அங்க போயிட்டு ஒர்க் பண்ணிட்டே இருக்கும் போது இப்ப இவன் என்ன சொல்லுவானா, வீட்டுக்காருக்கு வந்த மாதிரி அதே போல எனக்கு வரப்போற கணவருக்கு அதே மாதிரி வியாதி வந்துச்சுன்னா எப்படி இருக்கும், நல்லா இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது சி ஏன்டி இப்படி சொல்ற அப்படிலாம் சொல்லாத, அப்படி மட்டும் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கேன் உன்னை யார் பார்த்துப்பா, உன்னோட வாழ்க்கையை நரகமாயிடும், உன்னால சந்தோஷமா இருக்க முடியாது தெரியுமா, அப்புறம் நீ அது மாதிரி எல்லாம் பேசாத சரியா அப்படின்னு நம்ம ஹீரோன்னு சொல்லும் போது இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த நம்ம ஹீரோக்கும் ஒரு மாதிரி ஆயிடுங்க. உடனே அவரு யோசிப்பாரு, நம்ம பொண்டாட்டி சொல்றது கரெக்டு தானே, சப்போஸ் இப்ப நான் இறந்துட்டேன்னா அவளுடைய கஷ்டத்தெல்லாம் யார் பார்த்துப்பா, நம்ம உயிரோட இருக்கும் போதே அவளுக்கு ஒரு நல்ல கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவர் என்ன பண்ணுவாருன்னா அடுத்த சீன்ல ஒரு நியூஸ் பேப்பர்ல ஆட் கொடுப்பாருங்க. அதுல என்னன்னு சொல்லி போட்டிருப்பானா, என்னுடைய மனைவிக்கு இரண்டாவது கணவர் தேவை, இதே போல இன்டர்வியூக்கே வரவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன விளம்பரம் மாதிரி கொடுத்திருப்பாருங்க. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த நாள் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ மொபைல்ல பேசிட்டே இருக்கும்போது இப்ப அங்க வந்து ஹீரோன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன கேட்காம இது மாதிரி ஒரு ஆட் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் சொல்றது கேளு, நான் இறந்ததுக்கு அப்புறம் உன்னை பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை இல்லையா, சோ அதனால தான் நான் இப்படி ஒரு ஆட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லும் போது நீங்க என்ன சொன்னாலும் என் மனசு ஏத்துக்காது, உங்களை தவிர நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா, நான் சொல்றது கேளுமா, இது என்னோட கடைசி ஆசை, நான் சொன்ன மாதிரி நீ இன்னொருத்தவங்க கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியா இருந்தா மட்டும்தான் என்னோட கடைசி ஆசை நிறைவேறும், அப்படி இல்லைன்னா என் ஆத்மா சாந்தி அடையாம இங்கேயே சுத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்ட அவளும் அழுவாளா. அழுதுட்டு நீங்க சொன்ன மாதிரி நான் கேட்கறேங்க, உங்க ஆசையை நான் நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை ஒத்துப்பாளா. ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இப்ப இவர் என்ன சொல்லுவாருன்னா, நாளைக்கு நான் இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ண போறேன், உனக்காக ஒரு நல்ல கணவர் நான் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சொல்லும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த நாள் பார்த்தோன்னா நம்ம ஹீரோ இன்டர்வியூ எடுக்க உட்காருவாருங்க. இப்ப அங்க ஒருத்தன் வருவானா, அவன் கிட்ட சரி உங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் போது என் பேரா, என் பேரு டேஞ்சர் பீகாரி அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே நீங்க வேலைக்கும் சாப்பாட்டுக்கும் என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா, என் பேர்ல எனக்கு ஆன்சர் இருக்குல்ல டேஞ்சர் பிகாரி, சாப்பாட்டுக்கும் வேலைக்கும் எல்லாம் கவலையே கிடையாது, அதெல்லாம் நான் எப்படி வேணா பார்த்துப்பேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவன் கேட்கற கேள்விக்கு எல்லாம் நக்கலா பதில் சொல்லும்போது இவனும் டென்ஷன் ஆயிட்டு இப்ப அவன் மனைவி கூட சேர்த்து வச்சு பார்ப்பானா, ஐயோ இவன் செட் ஆக மாட்டான்னு சொல்லிட்டு இவனை துரத்தி விட்டுருவாங்க. துரத்தி விட்டதுக்கு அப்புறம் இப்ப புது ஆள் ஒருத்தர் வராருங்க. அவர் பார்க்கறதுக்கு வயசானவர் மாதிரி இருப்பாரா. இப்ப அவர் என்ன சொல்லுவாருன்னா, என் பையன் வந்து நியூஸ் பேப்பர்ல ஒரு ஆட் பார்த்தான், யாரோ ஒருத்தர் அவங்களோட மனைவிக்கு ஹஸ்பண்ட் தேடுறதா, அதான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது ஆ சரியா தான் சொல்லியிருக்காரு உங்க பையன், சரி தாத்தா உங்களுடைய பையன் ஏன் வரல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் ஏன் வரணும், நான் தான் வந்திருக்கேன் இல்லையா அப்படின்னு இவர் சொல்லுவாரா. இது கேட்டா நம்ம ஹீரோ மனசுல என்ன நினைப்பாருன்னா, சரி ஓகே இவர் பார்த்துட்டு போய் பையனுக்கு ஓகே சொல்லுவார் போல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இப்ப அவர் என்ன கேட்பாருன்னா, சரி ஓகே பொண்ணு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவளை எப்படி பார்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது அவளை நல்லாவே நான் பார்த்துப்பேன், அதுக்கப்புறம் என்ன மருமகன் பேர்ல எல்லாம் சொத்து எழுதி வச்சிருவீங்க தானே அப்படின்னு சொல்லும்போது நான் ஏன்ப்பா மருமகன் பேர்ல என் சொத்தை எழுதி வைக்கணும், நான் என் பொண்டாட்டி பேர்ல எழுதி வைப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ உங்க மருமகளை யார் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லும்போது அவளை அவன் பையன் பார்த்துக்க போறான், நான் நான் என் பொண்டாட்டி தானே பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ பொண்ணு யாருக்கு தேட வந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது பொண்ணு எனக்கு தானே தேட வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோ டென்ஷன் ஆயிட்டு நாளைக்கு சாக போற உனக்கு கல்யாணமா அப்படி சொல்லிட்டு இப்போ இவன் என்ன பண்ணா பேக் தூக்கி அடிப்பாங்க. அடிச்சோடனே இருந்தாலும் பயந்து அங்கிருந்து ஓடிடுவாங்க. இப்போ இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த ஆள் தாங்க காட்டுறாங்க. இப்போ அங்க ஒருத்தன் வந்திருப்பானா, இப்போ அவன் என்ன சொல்லுவானா, சார் என்ன ராகுல் கால் பண்ணியிருந்தாரு, அவர் என்ன இன்டர்வியூ பண்றதுக்காக கூப்பிட்டாரு, என்னோட பேர் விகாஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ நான் தான் ராகுல், நான் தான் உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேன் அப்படின்னு இவர் சொல்லுவாரா. இப்போ அவர் என்ன சொல்லுவாருன்னா, நீங்க சொன்ன மாதிரி தான் சார், உங்க மனைவி நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னா அவங்கள நான் தனியாவே விட மாட்டேன், எப்பவுமே என் கண்ணில் தாங்க தாங்க தாங்குவேன், அவங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ என்ன சொல்லுவாருன்னா, சரி நீ வெளியூர் போயிட்டேன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நீங்க சரியான கேள்வி கேட்டீங்க, நான் வெளியூர் போயிட்டேன்னா அவளை எப்பவுமே வீடியோ காலில் வர சொல்லி அவ கூடயே நான் இருப்பேன், அவளுக்கு தேவையானதெல்லாம் கண்டிப்பா நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல உடனே இதை கேட்ட ஹீரோ என்ன சொல்லுவாருன்னா, சரி ஓகே உங்களுக்கு நான் ட்ரைனிங் கொடுக்க வேண்டியது இருக்கு, அதாவது நான் என்னென்ன வேலை செய்யறனோ அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், அதெல்லாம் நீங்க அவளுக்கு கரெக்டா பண்ணிட்டீங்கன்னா அடுத்த நாளே நான் கல்யாணம் வைப்பேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இவனும் ஓகே சொல்லிவிடுவானா. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இதோட ஃபர்ஸ்ட் எபிசோட் முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா செகண்ட் எபிசோடும் பார்த்துடலாம். இந்த செகண்ட் எபிசோட் ஸ்டார்டிங் சீன்ல பார்த்தோன்னா நம்ம ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா அவருக்கு டீ போடுறதுக்கு சொல்லி கொடுப்பாருங்க. இவர் என்ன சொல்லுவாருன்னா ஒவ்வொரு வாட்டியும் டீ போடும்போது ஃப்ரெஷ்ஷாவே போடணும், பாத்தீங்களா கரெக்டா மசாலாலாம் இதுல வச்சு கரெக்டா இடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு அவரும் ஓகே சொல்லிட்டு அந்த மசாலா இடிச்சிட்டே இருக்கும்போது இப்போ அந்த நெய்பர் பொண்ணு, அதாவது அந்த பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு அங்க வருவாங்க. வந்த உடனே அண்ணன் இது டீயோட வாசனை வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா எனக்கு மசாலா இடிக்க சொல்லி கொடுத்துருக்காரு இல்லையா, சோ அதை நான் இடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்லையே உங்களுக்கு டீல வர மாதிரி இவர் டீல நல்லா வாசனையா வருது அப்படின்னு சொல்லும்போது அதுதான் இதே போல இடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதிடா செய்யும் போது அதை பார்த்துட்டு கொஞ்ச நேரத்துல அவளுக்கு கனவு உலகத்தை போயிட்டு இப்ப அவன் கூட சேர்ந்து வெறியாவே மேட்டர் பண்ணுவாருங்க. இந்த சீன்ஸ் எல்லாம் செம்ம ஆட்டம் எடுத்திருப்பாங்க. இப்படி அவன் கூட செம்மையா மேட்டர் பண்ணிட்டே இருக்கும் போது பார்த்தோன்னா ஹீரோ கூப்பிடுவாரு, ஏய் என்னாச்சு ஏன் இப்படி நின்னு பாக்குற அப்படின்னு சொல்லும்போது இல்ல இல்ல டீ எல்லாம் செம்மையா போடுறாரு, ஆமா இவர் யார் இது அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுவா இவரை நான் சொல்லவே மறந்துட்டேன், இவர்தான் இதுக்கப்புறம் என் பொண்டாட்டிக்கு கணவரா வர போறவரு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இதை கேட்டா அவளும் ஓ அப்படியா, ஆமா ஆமா நான் போனதுக்கு அப்புறம் இவர் தான் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு, அதான் என் மனைவிக்கு பிடிச்ச மாதிரி இவருக்கு சமைக்க சொல்லி தரேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அவளும் என்ன பண்ணுவானா அவனை ஒரு மாதிரியா பார்த்துட்டே இருக்கும்போது இப்ப இவனும் அவளை ஒரு மாதிரியா பார்த்துட்டு இருப்பாரா. உடனே ஹீரோக்கு புரிஞ்சிடும், சரி நீங்க வந்து கிளம்புறியா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப ஜாலியும் அங்கிருந்து போயிடுவாங்க. போனதுக்கு அப்புறம் ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா அவன் சமைச்சது எல்லாமே டேபிள் அடுக்கி வைப்பாங்க. அந்த பக்கமா ஹீரோனி வரும்போது ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா ஒரு நிமிஷம் இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு அவளை உட்கார வச்சுட்டு இந்த இந்த டீ சாப்பிடு, அதுக்கப்புறம் உனக்கு பிடிச்ச மேகி இதெல்லாம் நான் என் கையாலே செஞ்சேன் அப்படின்னு அவன் சொல்லுவானா. உடனே பக்கத்துல இருந்த அந்த புது ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவானா அவன் என்ன சொல்லுவானா இதெல்லாம் நீங்களா பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது அட நான் அப்படி சொல்லப்பா, இதை மாதிரி நீ அவள்கிட்ட சொல்லணும் டெய்லியும் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் ஓ அப்படியா சரி ஓகே இப்போ அவளுக்கு நான் கொடுக்குற மாதிரி நீ சாப்பாடு கொடு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவரும் பாசமா அவளுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது இப்ப இவனும் அதே போல கொடுப்பானா.
இதெல்லாம் பார்த்துட்டு இருந்து நம்ம ஹீரோனுக்கு ஒரு மாதிரியாவே ஆயிடுங்க. இப்போ இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த நாள் பார்த்தோன்னா இந்த புது ஹஸ்பண்டா வர போறவன் என்ன பண்ணுவானா, காலையிலே ஹீரோனுடைய துணியெல்லாம் துவைக்கும் போது புலம்பிட்டு துவைப்பாங்க. அவன் என்ன சொல்லுவானா, கல்யாணம் பண்ணி வைப்பான்னு பார்த்தோன்னா எனக்கு எல்லா வேலையும் கொடுத்துட்டு இருக்கா, காலையில இருந்து எல்லா வேலையும் நானே பண்ணிட்டு இருக்கேன், இப்ப குடும்பாரு துணி துவைக்கணும், அதுக்கப்புறம் துணியை புழிஞ்சு தண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது இப்ப அந்த பக்கத்து வீட்டுக்காரி அங்க வருவாங்க. உடனே அவ வந்துட்டு நானும் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கும் யாருமே தண்ணி எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே இவனும் அட நான் தான் இருக்கேன் இல்லையா நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப அவளை கட்டி பிடிச்சி செம்மையா மூடி ஏத்துவாங்க. மூடி ஏத்துனவன் அப்படியே நேரா கீழே பெட்ரூம்க்கு கூப்பிட்டு வந்துட்டு அங்க அவ கூட சேர்ந்து பண்ற மேட்டர் சீன்ஸ் சும்மா வேற லெவலில் எடுத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த சீன்ஸ் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு ஹாட்டாவே இருக்கும். இப்படி இவங்க ரெண்டு பேரும் வெறியா மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது நேரமா அவன் மேல நின்று கனவு கண்டுட்டு இருப்பாங்க. இப்ப கனவு கலைஞ்சதுக்கு அப்புறம் கீழே பார்த்தோன்னா ஹீரோ என்னப்பா துணியெல்லாம் காய போட்டியா சீக்கிரமா வா அப்படி சொல்லும்போது இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனு இங்கிருந்து போவானா. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் அங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா பெட்ரூம்ல எப்படி பெட் எல்லாம் போடணும்னு சொல்லிட்டு அவர் சொல்லி கொடுத்துட்டே இருக்கும்போது இப்ப இவன் என்ன பண்ணோம்னா இவனும் அந்த பெட்டை அவன் சொன்ன மாதிரி போட்டுட்டே இருக்கும்போது இப்ப அந்த பொண்ணு அதுல படுத்திருக்க மாதிரி யோசிச்சு பார்ப்பாங்க. பார்த்தவனுக்கு செம மூடானதால உடனே இவன் அங்கிருந்து போலான்னு பார்க்கும்போது எங்க போற அப்படின்னு ஹீரோ கேட்பாரா. இல்ல அவங்க ரெஸ்ட் எடுத்து தூங்கும் போது பாதியில தண்ணி தாக்கிடும் இல்லையா, சோ அதனால நான் தண்ணி எடுத்து வந்து பக்கத்துல வைக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்ட நம்ம ஹீரோ இம்ப்ரெஸ் ஆயிடுவாருங்க. பரவாயில்ல என் மனைவி மேல உனக்கு இவ்வளவு அக்கறையா, உனக்கு நாளைக்கே நான் அவளை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சீனை அப்படியே கட் பண்ணிட்டு அடுத்த நாள் கல்யாண செட்டப் தாங்க காட்டுறாங்க. அங்க பார்த்தோன்னா ஹீரோனுக்கு இவனுக்கு கல்யாணம் நடந்துட்டே இருக்கும்போது இப்ப மாலை மாத்திட்டு பொட்டு வைக்கலான்னு போற நேரம் பார்த்து அந்த டாக்டர் அங்க வருவாங்க. வந்த உடனே இப்ப அவன் என்ன சொல்லுவான்னா, ஒரு நிமிஷம் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது அடே டாக்டர் ஏன் அவசரப்படுறீங்க, அவர் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பேசலாமே அப்படின்னு சொல்லும்போது அட இந்த கல்யாணத்துக்கு அவசியமே கிடையாது, அவளுக்கு நீங்க கல்யாணம் பண்ணி வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லும்போது நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு இவன் கேட்பானா. ஆமாப்பா உன்னோட ரிப்போர்ட்ல கொஞ்சம் பிரச்சனை ஆயிப்போச்சு அப்படி சொல்லும்போது என்ன சொல்ல வரீங்க தெளிவா சொல்லுங்க, உங்க பேருக்கு பதிலா வேற ஒருத்தவங்க பேரோட உங்க பேரை சொல்லிட்டேன், அதாவது உங்களுக்கு கேன்சரே கிடையாது, நான் வேற ஒருத்தனுக்கு கொடுக்க வேண்டிய ரிப்போர்ட்டை உங்களுக்கு மாத்தி சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்ட அவனும் சந்தோஷப்படுவானா. சந்தோஷப்பட்டதுக்கு அப்புறம் அப்பா இதுக்கப்புறம் எனக்கு நிம்மதி தான், இதுக்கப்புறம் நானே என் பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இப்ப அவனை கல்யாணம் பண்ண போவானா. அப்புறம் அந்த புது மாப்பிள்ளை என்ன சொல்றானா, எனக்கு இதுல ரொம்ப சந்தோஷம், ஏன்னா டெய்லியும் பாத்திரம் கழுவ தேவையில்ல, இதுக்கப்புறம் துணியும் துவைக்க தேவையில்ல அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இதனோட கம்ப்ளீட் வெப் சீரிஸே முடிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் புது வெப் சீரிஸ்ல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இத்துடன் வருவது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.